அனைவருக்கும் வணக்கம். ரிஷபம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ரிஷபம் ராசி கூட பொருந்தக்கூடிய ரோஹிணி நட்சத்திரம் ஒன்று முதல் நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முழுவதுமே வந்து ராசி பலன்படி எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னு அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் நம்ம வந்து ரிஷபம் ராசி ரோஹிணி நட்சத்திரம் பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. இப்போது ரிஷபம் ராசி அப்படின்றது ஸ்திர ராசிகளில் முதல் ராசியாக வருவீங்க. எப்பவுமே வந்து சர, ஸ்திர மற்றும் உபய அப்படின்னு சொல்லிட்டு மூன்று விதமான ராசிகள் பேட்ச் இருக்குங்க. அந்த ஒவ்வொரு பேட்ச்ல நான்கு நான்கு ராசிகள் பொருந்துவீங்க. அதில் ஃபர்ஸ்ட் ராசி வந்து நம்மளுடைய ஸ்திர ராசிகளில் ரிஷபம் ராசி. மேலும் பூமி தத்துவ ராசி நம்மளுடைய ரிஷபம் ராசிங்க. இப்போ ரிஷபம் ராசியோட அதிபதி சுக்கிர பகவான். மேலும் ரோஹிணி நட்சத்திர நண்பர்கள் நான்கு பாதத்து நண்பர்களுக்குமே அதிபதி வந்து நம்மளுடைய சந்திர பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினால நம்மளுடைய ரிஷபம் ராசி ரோஹிணி நட்சத்திர நண்பர்கள் வேண்டி வணங்கொண்டிய கடவுள் வந்து நீங்க உங்களால முடியும் அப்படின்னா ஒவ்வொரு வார சனிக்கிழமை காலையிலையோ அல்லது மாலையிலையோ வந்து உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய விஷ்ணு பெருமான் கோயிலுக்கோ அல்லது ராமர் கோயிலுக்கோ அல்லது ஆஞ்சநேய பெருமான் கோயிலுக்கோ வந்து ரெகுலராக வந்து கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. நீங்கள் காலையில் பண்ணாலும் சரி, அல்லது மாலையில் பண்ணாலும் சரி, அல்லது மதிய வேளையில் நீங்கள் கடவுள் வழிபாடு பண்ணாலும் சரிங்க. இதன் காரணமாக உங்களுக்கு என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பாடியில் வந்து ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஏற்படுங்க. அதன் காரணமாக வந்து இனி வரவிருக்கும் நாட்களில் உங்களுக்கு எதனா வந்து பெரிய லெவலில் பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய ஒரு சூழல் இருக்குது அப்படின்னாலும் அந்த பிரச்சனைகள் அனைத்துமே வந்து முற்றிலும் விலகிட்டு இனிமே உங்களுக்கு வந்து வருகின்ற பிரச்சனைகளுக்கு வந்து ஒரு நல்ல தீர்வு கிடைப்பதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முழுவதுமே வந்து அற்புதமான கணிந்து வரக்கூடிய ஆண்டாக நம்மளுடைய ரிஷபம் ராசி ரோஹிணி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கு வாய்ப்புகள் வந்து அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு, கேது, சனீஸ்வரர் மற்றும் குரு பகவான் இந்த நான்கு பேரை வச்சு தான் வந்து அதிகப்படியான கணிப்புகள் வந்து இருக்குங்க. எதற்காகன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நான்கு கிரகங்கள் மட்டும்தான் வந்து மினிமம் ஒரு வருடத்திற்கு ஒரு முறை வந்து குரு பகவான் பயிற்சி அடைவார். மேலும் வந்து ஒன்றை ஆண்டு காலத்திற்கு ஒரு முறை வந்து ராகு மற்றும் கேது ஆகிய இரண்டு சர்ப்ப கிரகங்களுமே வந்து ஒரே நாள் ஒரே தேதியில பயிற்சி அடைவாங்க. அது மட்டுமல்லாது சனீஸ்வரர் வந்து இரண்டரை ஆண்டு காலத்துக்கு ஒரு முறை வந்து பயிற்சி அடைவாருங்க. அதனால தான் வந்து இவங்க நாலு பேருமே நம்ம வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்றோம். ஸோ இந்த நாலு பேருமே ஸ்டேபிளாக வந்து ஒரே இடத்துல அடுத்த ஒரு வருட காலம், ஒன்றை ஆண்டு காலம் அல்லது இரண்டரை ஆண்டு காலத்திற்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தினால இவங்கள பேஸ் பண்ணி தான் அதிகப்படியான கணிப்புகள் அப்படின்றது வந்து இருக்குங்க.
இப்போ உங்களுக்கு ராகு வந்து உங்களுடைய பதினோராவது வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காரு. நம்ம நிறைய பதிவுல தெளிவாகவே சொல்லியிருக்கோம். எப்பெல்லாம் வந்து மூன்று, ஆறு, பத்து அல்லது பதினொன்று ஆகிய உபஜய ஸ்தானங்கள்ல வந்து எந்த ஒரு சர்ப்ப கிரகமோ அல்லது பாவ கிரகமோ அமர்ந்தாங்க அப்படின்னா நீங்க எதிர்பார்ப்பதை விட உங்களுக்கு வந்து நூறு மடங்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். சரிங்களா? அதற்கு பொருந்தக்கூடிய வண்ணமா வந்து இப்போ ராகு வந்து உங்களுடைய பதினோராவது வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமா வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நம்ம கிட்ட ஆல்ரெடி கேட்ட கேள்வி வந்து, சார் நாங்கள் பங்கு சந்தையில பணத்தை முதலீடு பண்ணோம் அப்படின்னா எங்களுக்கு லாபகரமாக இருக்குமான்னு கேட்டிருக்கீங்க. நீங்க எதிர்பார்க்கின்ற வண்ணமா பங்கு சந்தையில நீங்க பணத்தை முதலீடு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு லாபம் சற்று கூடுதலாகவே கிடைப்பதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முழுவதுமே வந்து ஒரு அற்புதமான நல்ல கனிந்து வரக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக பொருந்துவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் வந்து இப்போ இந்த பங்கு சந்தை அப்படின்றது இதுவும் ஒரு டைப் ஆஃப் சூதாட்ட களம் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. அதனால வந்து நீங்க பணத்தை வந்து இன்வெஸ்ட் பண்ணுவதற்கு முன்னாடி ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி கிளியரா முன்னெச்சரிக்கையாக இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நிதி இழப்புகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முழுவதுமே வந்து ஒரு அற்புதமான நல்ல கனிந்து வரக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக ஒரு நல்ல சுயதொழில் ஒன்று வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிற தொழிலுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு இடைஞ்சல் வந்துக்கிட்டே இருந்திருக்கலாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் அனைத்துமே வந்து முற்றிலும் விலகும். மேலும் வந்து இப்போ நீங்கள் எந்த ஒரு நல்ல சுய தொழில் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக வெற்றி வாய்ப்பு உங்களுக்கு அதில் அதிகங்க. நீங்கள் எதிர்பார்த்தோம்னா சுய தொழில் ஸ்டார்ட் பண்ணிட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அதில் லாபகரமாக நடைபெறுவதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முழுவதுமே வந்து ஒரு அற்புதமான கலவையான வருடமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. இதற்கு ஒரு முக்கியமான காரணம் வந்து ராகு உங்களுடைய லாபஸ்தானம் சொல்லக்கூடிய பதினோராவது வீட்டில் அமர்ந்துகிட்டு இருக்காரு. அதனால நீங்க ஆல்ரெடி செய்து கொண்டிருக்கின்ற தொழிலாக இருந்தாலும் சரி அல்லது புதுசாக செய்யக்கூடிய தொழிலாக இருந்தாலும் சரி லாபம் நிச்சயமாக வரும். அல்லது புதிய தொழில் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக லாபகரமாக இருக்கும். ஏன்னா சனீஸ்வரன் வந்து உங்களுடைய ஃபேவரபுளான பொசிஷன் சொல்லக்கூடிய பத்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காரு. இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து ஒரு பியூட்டிஷியன் ஷாப் வைக்கணும், அல்லது வந்து இப்போ ட்ரெஸ் வந்து வாங்கி சேல்ஸ் பண்ணணும், அல்லது வந்து ஒரு டெய்லரிங் ஷாப் ரன் பண்ணணும், அல்லது வந்து ஃபுட் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி துறைகளில் வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக உங்களுக்கு லாபம் சற்று கூடுதலாகவே கிடைப்பதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முழுவதுமே வந்து ஒரு அற்புதமான கலவையான கணிந்து வரக்கூடிய ஆண்டாக நம்மளுடைய ரிஷபம் ராசி ரோஹிணி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி வந்து ஒரு ஆஃபீஸில் நீண்ட காலமாக ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. நீங்கள் ஒரு கான்ட்ராக்ட் பொசிஷனில் இருந்துட்டு இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த மாதிரி கான்ட்ராக்ட் பொசிஷனில் இருக்கின்ற நண்பர்கள் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து ஒரு நல்ல பர்மனன்ட் பொசிஷனுக்கு இடமாற்றம் அடைவதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முழுவதுமே வந்து ஒரு அற்புதமான கணித வரக்கூடிய வருடமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக நீங்கள் வந்து அயல்நாட்டுக்கு போயிட்டு உத்தியோகம் பண்ணணும் அல்லது வந்து அயல்நாட்டுக்கு போயிட்டு செட்டில் ஆகணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து அயல்நாட்டுக்கு சென்று செட்டில் ஆவதோ அல்லது வந்து அயல்நாட்டுக்கு சென்று உத்தியோகம் செய்வதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முழுவதுமே வந்து உங்களுக்கு சாத்தியப்படக்கூடிய கனிந்து வரக்கூடிய ஆண்டாக வந்து மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. தற்சமயம் வந்து சனீஸ்வரர் உங்களுடைய பத்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்ம ஸ்தானத்தில் அமர்ந்துக்கிட்டு அவர் வந்து குரு பகவானை பார்க்குறாரு. ஏன் குரு பகவானை பார்க்குறாருன்னு சொல்கிறோம் அப்படின்னா, வருகின்ற ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் குரு பகவான் வந்து உங்களுடைய பன்னிரெண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய சுபத்துவம் வாய்ந்த சுப விரய ஸ்தானத்தில் அமர்ந்துட்டு இருப்பாரு. அவர் இருக்கின்ற இடம் வந்து மறைவு ஸ்தானம் அப்படின்னு கூடிய காரணத்தினால குரு பகவானுக்கு அந்த அளவுக்கு வந்து ஒரு ஃபேவரபிளான பொசிஷன் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டே சொல்லாங்க. ஆனாலும் இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு நல்ல ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பவுமே வந்து இந்த பன்னிரெண்டாவது வீடுன்னு சொல்ல கூடிய சுபவிரய ஸ்தானத்துல வந்து குருவுடைய பார்வை விழுந்தது அப்படின்னாலோ அல்லது குரு பகவான் அங்கே இருந்தார் அப்படின்னாலோ உங்களுக்கு நடைபெறவிருக்கும் கெடு பலன்கள் நிச்சயமாக தவிர்ப்ப தவிர்க்கப்படும். நீங்க எதிர்பார்க்கின்ற வண்ணமா உங்களுக்கு நல்ல பலன்கள் வந்து கூடிய சீக்கிரத்தில் கிடைப்பதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முழுவதுமே வந்து ஒரு அற்புதமான நல்ல கலவையான ஆண்டாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாகவே கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து இப்போ குரு பகவான் வந்து என்ன பண்றாருன்னா, ஏப்ரல் மாதம் வரைக்கும் இப்போ உங்களுடைய பன்னிரெண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய சுபத்துவம் வாய்ந்த சுபவிரய ஸ்தானத்தில் அமர்ந்திருப்பாரு. மேலும் வந்து அவர் வந்து ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு வந்து பெயர்ச்சி அடைவாருங்க. மேலும் அங்கிருந்து வந்து அவர் பார்க்கின்ற இடங்கள் வந்து ரொம்பவே அற்புதமான இடங்கள் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாகவே சொல்லலாம் நண்பர்களே. தற்சமயம் குரு பகவான் வந்து ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய நான்காவது வீடுன்னு சொல்லக்கூடிய தாயார் ஸ்தானம், சுகஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருப்பாருங்க. இந்த இடத்த குரு பகவான் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால ஒரு சில நண்பர்களுடைய தாய்மார்கள் ஹெல்த்தில் அவ்வப்போது வந்து சிறிதளவில் அவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் அந்த ஹெல்த் இஷ்யூஸ்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க விடுதலை பெறுவதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முழுவதுமே வந்து மிக சிறந்த வருடமாக உங்களுடைய தாய்மார்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக ஒரு பைக்கோ அல்லதோ காரோ வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக ஒரு பைக்கோ அல்லதோ காரோ வாங்குவதற்கும் இது ஒரு அற்புதமான உன்னதமான உகந்த வருடமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாகவே கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் தற்சமயம் வந்து குருவுடைய மற்றொரு பார்வை தான் இருக்கின்ற இடத்துல இருந்து தன்னுடைய ஏழாம் பார்வையாக வந்து உங்களுடைய ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்ருஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் தற்சமயம் வந்து ஹெல்த் இஷ்யூஸ்னால நீங்கள் அவதிக்குள்ள இருந்திருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய ஹெல்த் இஷ்யூஸ்லேருந்து நீங்கள் விடுதலை பெறுவதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முழுவதுமே வந்து ஒரு அற்புதமான நல்ல கனிந்து வரக்கூடிய வருடமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து இப்போ நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்துல வந்து உங்களுக்கு நேர்முக எதிரிகளோ அல்லது மறைமுக எதிரிகளோ இருக்காங்க அப்படின்னாலும் அவங்களுடைய தொல்லையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலை பெறுவதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முழுவதுமே வந்து ஒரு அற்புதமான கனிந்து வரக்கூடிய வருடமாக உங்களுக்கு வந்து ரொம்பவே ஃபேவரபுளாக இருப்பதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய எட்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம், கடன் ஸ்தானம் மற்றும் வம்பு வழக்கு ஸ்தானத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக வந்து உங்களுடைய ஃபேமிலி சம்மந்தப்பட்ட கோர்ட்டு கேஸ் வழக்கில் எதனா இன்வால்வ் ஆயிருக்கீங்க அப்படின்னாலும், அதாவது இப்போ டிவோர்ஸ் கேஸில் இருக்கீங்க அப்படின்னாலும், அல்லது ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து சொத்து சம்மந்தமான பிரச்சனையில் இன்வால்வ் ஆயிருக்கீங்க அப்படின்னாலும் அந்த சொத்து சம்மந்தமான பிரச்சனைகள் வந்து ஒரு நல்ல சாதகமான தீர்ப்பு உங்களுக்கு சாத்தியமாக கிடைப்பதற்கு இந்த ஜான்வரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குலேருந்து உங்களுக்கு ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் காலம் ரொம்பவே நல்லபடியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. மேலும் வந்து அதற்கு அப்புறமாவும் உங்களுக்கு பீரியட் ரொம்பவே நல்லா இருக்கு. ஆனால் இந்த நான்கு மாதங்கள் வந்து ரொம்பவே ஃபேவரபிள் பொசிஷன் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் தற்சமயம் வந்து குரு பகவான் வந்து உங்களுடைய பன்னிரெண்டாவது வீட்டில் இருக்கின்றார். அதன் காரணமாக வந்து நீங்கள் ஆல்ரெடி ஒரு சொத்து வாங்கியிருந்தீங்க அப்படின்னாலும் அந்த இடத்துல புதிதாக ஒரு வீடு கட்டுமானம் பண்ணி ஆரம்பிப்பதற்கும் இந்த ஆண்டு வந்து ஒரு நல்ல உன்னதமான உகந்த ஆண்டாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது இந்த ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு குரு பகவான் வந்து உங்களுக்கு ஜென்ம குருவாக வருகின்ற ஒரு காரணத்தினால ஒரு சில நண்பர்களுக்கு சமுதாயத்தில் இருக்கின்ற மிகப்பெரிய நபர்களுடைய தொடர்பு கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. அது மட்டுமல்லாது இப்போ ஒரு சில அன்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து கலைத்துறையில் ஒரு நல்ல வாய்ப்பு தேடி வந்து போயிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து கலைத்துறையில் வந்து ஒரு நல்ல வாய்ப்பு உங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் கிடைப்பதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முழுவதுமே வந்து ஒரு அற்புதமான கனிந்து வரக்கூடிய வருடமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து குரு பகவான் ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குலேருந்து ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் அவர் வந்து உங்களுடைய ராசியில இருந்துக்கிட்டு அங்கேருந்து வந்து உங்களுடைய மூல திரிகோண ஸ்தானமான பஞ்சம ஸ்தானமான ஐந்தாவது வீட்டை பார்க்குறாரு. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து ரொம்ப மன உளைச்சலோட இருக்கீங்க. சரி, எங்களுக்கு திருமணம் ஆயிட்டு ஒரு சில வருடங்கள் ஆயிடுச்சுங்க, இன்னும் கூட எங்களுக்கு வந்து பிள்ளைகள் வரமே இல்லை, எங்களுக்கு பிள்ளைகள் வரம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கா இல்லையா அப்படின்ட்டு அந்த மாதிரி மன வருத்தப்படக்கூடிய நண்பர்கள் வந்து இனி வரவிருக்கும் நாட்களில் உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் வந்து கண்டிப்பாக வந்து விலகுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனால் நீங்கள் செய்ய வேண்டிய இன்னொரு சின்ன விஷயமும் இருக்குது நண்பர்களே. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களால் முடியும் அப்படின்னா ஒரு தடவை இந்த வருஷத்தோட ஆரம்பத்தில் ஜனவரி மாதம் ஆரம்பத்திலே வந்து உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதற்கப்புறமா வந்து நீங்கள் பிள்ளைகள் வரத்துக்காக முயற்சி பண்ணுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக உங்களுக்கு தகுந்த மாதிரி பிள்ளைகள் வரம் சாத்தியப்படுவதற்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் உங்களை விட சிறந்த வருடம் வேறு யாருக்குமே இருக்காது அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க.
மேலும் இப்போ நீங்கள் படிக்கின்ற மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னா இன்கேஸ் உங்களுக்கு வந்து படிப்பில் வந்து கொஞ்சம் மந்தத்தன்மையாக இது நாள் வரைக்கும் இருந்தது அப்படின்னாலும் இனி வரவிருக்கும் நாட்களில் நீங்கள் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி படிச்சிங்க அப்படின்னாலே நீங்கள் படிக்கின்ற விஷயங்கள் அனைத்துமே உங்களுடைய மனதில் நின்றுட்டு நீங்கள் எதிர்கொள்ளவிருக்கும் எக்ஸாம்ஸில் வந்து நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுவதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முழுவதுமே வந்து ஒரு அற்புதமான கனிந்து வரக்கூடிய வருடமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக பொருத்தமாக இருப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து தற்சமயம் வந்து திருமணம் ஆயிட்டு நீங்கள் கணவன் மனைவியாக இருந்து இன்கேஸ் இப்போ நீங்கள் வந்து பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய கணவன் மனைவி நீங்கள் ஒருத்தரோடு ஒருத்தர் மனதை விட்டு பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே மறுபடியும் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் முழுவதுமே வந்து ஒரு அற்புதமான நல்ல வருடமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து சார் நாங்கள் வந்து நீண்ட காலமாக ஒரு நல்ல வரனுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கோங்க, ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால எங்களுக்கு வந்து ஒரு வரனே செட் ஆகலை, எங்களுக்கு வரன் செட் ஆவதற்கு வாய்ப்புகள் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்களும் இப்போ நீங்கள் விடாத முயற்சி பண்ணீங்க அப்படின்னாலே நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் கூடிய சீக்கிரத்தில் அமைஞ்சிட்டு உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஆரம்பத்திலே வந்து திருமணம் கைகூடுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டில் இன்கேஸ் உங்களுக்கு வந்து கிரக தோஷங்கள் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் அதற்கு தகுந்த மாதிரி ஒரு தடம் பரிகாரம் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக ஒரு நல்ல வரன் கை கூடுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. இப்போ கேது வந்து இவரும் வந்து ஒரு ஞானத்தின் காரகன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இவர் என்னதான் சர்ப்ப கிரகமாக இருந்தாலும் கூட அவர் உங்களுடைய ஐந்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பிள்ளைகள் ஸ்தானமான பஞ்சம ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய காரணத்தினால பிள்ளைகளோட படிப்பில் இதனால் வரைக்கும் இருந்து வந்த மந்தத்தன்மை நிச்சயமாக விலகும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் வந்து ஒரு சில மாணவ செல்வங்களுக்கு அவ்வப்போது வந்து சிறிதளவில் வந்து ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து உங்களுடைய ஹெல்த்தில் வந்து அக்கறை எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு உடல்நிலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முழுவதுமே வந்து ஒரு அற்புதமான நல்ல கனிந்து வரக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனலை வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு பத்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். ரிஷபம் ராசி ரோஹிணி நட்சத்திர நண்பர்களே, thank you.